கோவையில் தமிழ்நாடு மாஸ்டர் பிரிண்டர்ஸ் ஃபெடரேஷன் சார்பாக அச்சக தொழில்நுட்ப கண்காட்சி, அச்சக தொழில்துறை சார்ந்த நவீன தொழில்நுட்ப காட்சிப்படுத்துதல். கோவை கொடிசியா அரங்கில் தமிழ்நாடு மாஸ்டர் பிரிண்டர்ஸ் கூட்டமைப்பு சார்பாக பிரிண்ட்கான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் கண்காட்சி நடைபெற்றது. கடந்த ஏழாம் தேதி தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெற்ற இதில் அச்சு மற்றும் காட்சி ஊடகத்துறைகளுக்கான பல்வேறு புதிய தொழில்நுட்பங்கள் இடம்பெற்றிருந்தன. இதில் ஐம்பதற்கு மேற்பட்ட அரங்குகளில் கண்காட்சியில் அச்சுத்துறையில் தற்போதைய நவீன ஆப்செட் மற்றும் டிஜிட்டல் பிரிண்டிங் இயந்திரங்கள், உயர் செயல்திறன் கொண்ட இன்க்ஜெட் மற்றும் லேசர் தொழில்நுட்பங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. மும்பை, சென்னை போன்ற பெருநகரங்களில் மட்டும் அச்சக தொழில்துறை தொடர்பான கண்காட்சிகள் நடைபெற்று வந்ததாகவும் தற்போது கோவையில் கண்காட்சி நடந்துள்ளதாகவும் தொழில் வல்லுநர்கள் சமீபத்திய தொழில்நுட்பங்களை பற்றி தெரிந்து கொள்ளவும் வணிக வாய்ப்புகள் உருவாக்கவும் உதவுவதாக கண்காட்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அச்சக தொழில்துறை சார்ந்த கருத்தரங்கம் நடைபெற்றது. கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை தமிழ்நாடு மாஸ்டர் பிரிண்டர்ஸ் அசோசியேஷன் தலைவர் செந்தில்குமார், செயலாளர் Durai Kumanan, All India Masters Printers Federation முன்னாள் தலைவர் சுந்தர், கோயமுத்தூர் பிரிண்டர்ஸ் அசோசியேஷன் தலைவர் ஜானகிராஜன் உள்ளிட்ட நிர்வாகிகள் ஒருங்கிணைத்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மாஸ்டர் பிரிண்டர்ஸ் ஃபெடரேஷன் தலைவர் செந்தில்குமார்னா, என்னோட செயலாளர் துரைக்குமணன். இந்த தமிழ்நாடு ஃபெடரேஷனில் தமிழ்நாடு முழுக்க முப்பத்தி நாலு சங்கங்கள் வந்து ஃபெடரேஷனில் அஃபிலியேட்டடாக இருக்கிறாங்க. நாங்கள் எல்லாம் சேர்ந்து தமிழ்நாடு federation and Vardhan events private limited அவங்க கூட சேர்ந்து இந்த கண்காட்சி மற்றும் கருத்தரங்கு நம்ம ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இந்த கருத்தரங்கு கண்காட்சி நோக்கமே வந்து மும்பை, டெல்லி, சென்னை போன்ற இடங்களில் தான் இந்த மாதிரி ஒரு பெரிய லெவல் கண்காட்சிகள் நடைபெற்றிருந்தது. நம்ம இங்கிருந்து நம்ம போக்குவரத்து பயணம் செஞ்சு நம்ம செலவு பண்ணி நம்ம போயிட்டு வந்துட்டு இருந்தோம். இந்த வசதியை வந்து இங்கே இருக்கிற மக்களும் நம்ம பெறணும் அப்படிங்கிறதுனால கோயம்புத்தூரில் வந்து இந்த கண்காட்சியை நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இது ஏழு எட்டு ஒன்பது மூணு நாள் நடந்துகிட்ருக்குது. ஏழாம் ஏழாம் தேதி இனாக்ரேஷன் பண்ணோம். கிட்டத்தட்ட மோர் தேன் இப்போ ஃபைவ் தௌசண்ட் பக்கம் மெம்பர்ஸ்கள் வந்து இந்த கண்காட்சியை பார்வையிட்டிருக்காங்க. நாற்பது அரங்குகள் வந்து இன்றைக்கி நம்ம போட்டிருக்கோம். நாற்பது அரங்குகளுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டெக்னாலஜி இன்றைய அச்சுத்துறை வளர்ச்சிக்கு எந்த வகையில் நண்பர் அச்சக நண்பர்களுக்கு உறுதுணையாக இருக்கணுமோ அந்த மாதிரி ஒரு ஸ்டால்ஸ் எல்லாம் நாங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து போட்டிருக்கிறோம். இன்று வரைக்கும் நமக்கு அச்சக உறுப்பினர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சிறந்த முறையில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, இது வருஷ வருஷம் செய்யணும், வருடந்தோறும் இந்த கண்காட்சி நடத்தணும்னு கேட்டிருக்காங்க. நிச்சயமாக நாங்கள் வருடந்தோறும் இந்த கண்காட்சி மற்றும் கருத்தரங்கு நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Tamil Nadu master printers secretary Duraikumanan.
இங்கே வந்து எக்ஸிபிஷன் மிக சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. எங்களுடைய கோரிக்கை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்கிறோம். ஜிஎஸ்டி வந்து எல்லாத்துலேயும் குறைச்சிருக்காங்க. எங்களுக்கு மட்டும் பதினெட்டு பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க. பன்னெண்டுலேருந்து பதினெட்டு பர்சன்ட் ஆக்குறதுனால ஆறு பர்சன்ட் ஏறதுனால எங்களுடைய வியாபாரங்கள் மிக குறைவாக இருக்குது. இன்னொன்று வந்து தனி அங்கீகாரம் வந்து எங்களுக்கு வந்து தமிழக அரசு வந்து பிரிண்டிங்கில் கொடுக்கணும். ஏன்னா பல்வேறு ஊர்களையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டுடியோ வச்சுருக்கவங்க கூட இது பிரிண்டிங் எடுத்து ஆர்டர் எடுக்கிற சூழ்நிலைகள் தான் இன்றைக்கி இருக்குது. அதனால் சிறிய அச்சகங்கள் நிறைய நசுக்கப்படுகிறது. அதெல்லாம் வந்து தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். அது மாதிரி ஒரு எங்களுக்குன்னு தனித்துவத்தை வந்து அச்சகத்துக்கு கொடுக்கணும். அது இல்லாமல் எம்எஸ்எம்இல பல்வேறு இதுல எல்லாருக்கும் எல்லா இண்டஸ்ட்ரிக்கும் பண்ணும்போது எங்களுக்கும் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு கோரிக்கையை வச்சா நல்லாயிருக்கும். எங்களுக்கு வந்து இண்டஸ்ட்ரிக்கு தனியாக வந்து பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். முன்ன மண்ணெண்ணைக்கெல்லாம் மானியம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த மானியத்தெல்லாம் நிறுத்திட்டாங்க. எங்களோட வாழ்வாதாரத்தில் மண்ணெண்ணெய் ஒரு முக்கியமான ஒரு குறிக்கோள். அதில் இதெல்லாம் வந்து தமிழக அரசு சேர்ந்து கொடுத்தா நல்லாயிருக்கும். ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு அந்த ஜிஎஸ்டியை குறைச்சி கொடுத்தாங்கன்னா ஃபைவ் பர்சன்ட் ஆக்கினாங்கன்னா இன்னும் எங்கள் தொழில் நல்லா இம்ப்ரூவ் ஆகி நல்லா டெவலப் ஆகும். தமிழக அரசுக்கும் அந்த நாங்கள் வச்ச கோரிக்கையை நிறைவேற்ற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
நண்பர்களையும் விழா அரங்கிற்கு அழைக்கிறோம். விழா துவங்க உள்ளது. அனைவரும் உலகம் போலவே.
ராட்சிமுத்து அவனாசிலிங்கம் அது ராட்சிமுத்து. இது வேண்டாம். கலரா கலரா ரன் ஆகுமா? அது ரன்னிங் போட்டு.
ட்விஸ்ட் பண்ண எனக்கு முதல்ல முன்னுக்கு அதில் பிடிங்க. ஆ, இழுத்து டைட்டில் வந்து.
அடுத்ததாக Doctor P Marimuthu, general manager, R and D.
படுத்தும் ஒரு புனித சின்னமாகும். நமது நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற தெய்வ அருளும் ஒளியும் பரவட்டும் என்று.
எக்கணமும் அதில் சிறந்த திராவிடநல் திருநாடும்.